அருகாமையில் வந்திருக்குமாறு விழா குழு சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மேட்ச் முடிந்தவுடன் ஆடுகளத்தில் வருமாறு விழா குழு சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. எந்த ஒரு அணியும் தயவு செய்து குறிப்பிட்ட நேரத்தில் வராவிட்டால் கிராப் என்ற முறையில் வெளியேற்றப்படும்.
தம்பி சேர் மேலே
முதலில் ஜிபி பிரதர்ஸ் டாஸை வென்று கோர்ட் தேர்வு செய்துள்ளது.
Brothers.
Toss win by GB Brothers, select court.
தெரியல, எனக்கு தெரியாது.
Chennimalai அணியும் PM7 Pochampalli அணியும் மிக விரைவாக ஆடுகளத்தின் அருகாமையில் வந்திருக்குமாறு விழா குழு சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
என்ன மோடம்?
மீண்டும் ஒரு புள்ளி ஜிபி பிரதர்ஸ்.
பத்திரமா பார்த்துக்கோ, வேணும்.
ராஜ் பிரதர்ஸ் அணியின் ஒரு சிறந்த ரைடர் தமது அணிக்காக புள்ளி எடுத்து செல்வாரா?
என்ன மோடம்?
ம்.
மோடம் ஏர்டெல் ஜியோவா?
மோடம் இல்லை, சிம்மு போடுற மாதிரி.
Double entry technical point 1 by Raj Brothers. 1-1 2 இரு அணிகளும் சமநிலையில் விளையாடிக் கொண்டிருக்கின்றனர். 1-1.
நெட்டு ஸ்பீடு வேறு கிடைக்கல. நேற்றெல்லாம் நல்லா விளாண்டுச்சு.
ஏதோ மாற்றி போடணும், சிம் ஏதோ மாற்றி போடணும்.
ஆ, இதோட ரெண்டு டைம் கழட்டி கழட்டி போட்டுட்டேன். இதனாலே வீடியோ குவாலிட்டி இல்லாமல் போகும் கடைசியில்.
ஜிபி பிரதர்ஸ் 2 புள்ளி.
அவங்க சிம் கொடுக்கணுமா?
ஆ.
அவங்க கொடுத்தாங்கன்னா இவங்க கொடுக்கணும்.
Third raid do or die. புள்ளி எடுக்காவிட்டால் ரைடர் அவுட் என்ற முறையில் வெளியேற்றப்படும். Do or die. Chennimalai அணியும் PM7 Pochampalli அணியும் மிக விரைவாக ஆடுகளத்தின் அருகாமையில் வந்து இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. Bonus +1 Raj Brothers.
Bonus கொடுத்தா ஃபர்ஸ்ட் போனஸ் போடணும், அப்புறம் தான் ரன்னிங் பாயிண்ட் போடணும்.
3-3.
இரண்டு அணிகளும் 3-3 என்ற முறையில் சிறப்பாக விளையாடிக் கொண்டிருக்கின்றனர். மீண்டும் ஒரு ஈக்குவல் பாயிண்ட் 4-4 என்ற இரு புள்ளிகளில் இரண்டு அணிகளும் சமநிலை விளையாடிக் கொண்டிருக்கின்றனர். 4-4. Bonus plus 2 point Raj Brothers.
7-4.
7-4. Raj Brothers அணி 7 புள்ளிகளையும் 4 புள்ளிகளை ஜிபி பிரதர்ஸ் அணியை பெற்று மிக சிறப்பாக விளையாடிக் கொண்டிருக்கிறது இரு அணிகளும். ரைடர் மீண்டும் ஒரு புள்ளி ராஜ் பிரதர்ஸ். 8-4. ராஜ் பிரதர்ஸ் அணி 8 புள்ளிகளையும் ஜிபி பிரதர்ஸ் அணி 4 புள்ளிகளை பெற்று மிக சிறப்பாக விளையாடிக் கொண்டிருக்கின்றன இரு அணிகளும். இந்த வீரர் பிடித்துவிட்டால் சூப்பர் டேக்கல் என்ற முறையில் 2 புள்ளிகளை பெறலாம் ஜிபி பிரதர்ஸ் அணி. லைன் கிரவுண்டை சீரமைக்குமாறு விழாக்குழு சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ரைடர் அவுட் மீண்டும் ஒரு புள்ளி ராஜ் பிரதர்ஸ். சென்னிமலை அணியும் PM7 Pochampalli அணியும் மிக விரைவாக ஆடுகளத்தின் அருகாமையில் வந்து இருக்குமாறு விழாக்குழு சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. 2 + 2 4 point for Raj Brothers Bompatti.
First running mind, அப்புறம் last 4.
Time out for GB Brothers. Chennimalai அணியும்
Raj brothers 13, GB brothers 4.
13-4. Raj brothers அணி 13 புள்ளிகளையும் ஜிபி பிரதர்ஸ் அணி 4 புள்ளிகளை பெற்று மிக விறுவிறுப்பாக விளையாடிக் கொண்டிருக்கின்ற இரு அணிகளும் 13-4. சென்னிமலை அணியும் PM7 Pochampalli அணியும் மிக விரைவாக ஆடுகளத்தின் அருகாமையில் வந்து இருக்குமாறு விழாக்குழு சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஜிபி பிரதர்ஸ் அணி நண்பர் தமது அணிக்காக ஒரு புள்ளி எடுத்து செல்வாரா? மிக ஒரு சிறந்த ரைடர். மீண்டும் ஒரு புள்ளி ஜிபி பிரதர்ஸ். 5-13. ஜிபி பிரதர்ஸ் அணி 5 புள்ளிகளையும் ராஜ் பிரதர்ஸ் அணி 13 புள்ளிகளை பெற்று மிக விறுவிறுப்பாக விளையாடிக் கொண்டிருக்கிறார்.
ம். சதி பண்ணுதே, சதி பண்ணுதே.
மீண்டும் ஒரு புள்ளி ராஜ் பிரதர்ஸ். 14-5. ரைடர் சேவ் 2 புள்ளி. மீண்டும் 2 புள்ளி ஜிபி பிரதர்ஸ். 7-14.
சாப்பிட போகிறாங்க. 3 பேர் சாப்பிட்றாங்க. இல்லை இல்லை, நான் சாப்பிட்றேன்.
ராஜ் பிரதர்ஸ் அணி 14 புள்ளிகளையும் ஜிபி பிரதர்ஸ் அணி 7 புள்ளிகளை பெற்று மிக சிறப்பாக விளையாடிக் கொண்டிருக்கிற இரு அணிகளும். மீண்டும் ஒரு புள்ளி ராஜ் பிரதர்ஸ். மீண்டும் ஒரு புள்ளி ஜிபி பிரதர்ஸ் அணி. ராஜ் பிரதர்ஸ் அணி 15 புள்ளிகளையும் ஜிபி பிரதர்ஸ் அணி 8 புள்ளிகளை பெற்று மிக விறுவிறுப்பாக விளையாடிக் கொண்டிருக்கிற இரு அணிகளும். ரைடர் மீண்டும் ஒரு புள்ளி ராஜ் பிரதர்ஸ். 16-8. ராஜ் பிரதர்ஸ் 16 புள்ளிகளையும் ஜி பிரதர்ஸ் அணி 8 புள்ளிகளை பெற்று மிக விறுவிறுப்பாக விளையாடிக் கொண்டிருக்கிறார். ராஜ் பிரதர்ஸ் அணி ஒரு சிறந்த ரைடர். தமது அணிக்காக புள்ளி எடுத்து செல்வாரா? சென்னிமலை அணியும் PM7 Pochampalli அணியும் மிக விரைவாக ஆடுகளத்தில் அருகாமையில் வந்திருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மீண்டும் ஒரு புள்ளி ராஜ் பிரதர்ஸ். 17-8. ரைடர் அவுட். மீண்டும் ஒரு புள்ளி ராஜ் பிரதர்ஸ். 18-8. ராஜ் பிரதர்ஸ் அணி 18 புள்ளிகளையும் ஜிபி பிரதர்ஸ் அணி 8 புள்ளிகளை பெற்று மிக விறுவிறுப்பாக விளையாடிக் கொண்டிருக்கின்றனர் இரு அணிகளும்.
சென்னிமலை அணியும் PM7 Pochampalli அணியும் மிக விரைவாக ஆடுகளத்தில் வருமாறு விழாக்குழு சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
Double
Double entry technical point for Raj Brothers. 19 புள்ளிகளை ராஜ் பிரதர்ஸ் அணியும் 8 புள்ளிகளை பெற்று ஜிபி பிரதர்ஸ் அணியும் மிக விறுவிறுப்பாக விளையாடி கொண்டிருக்கின்றனர். 19-8. 20 புள்ளிகளை பெற்று ராஜ் பிரதர்ஸ் அணியும் ஆஃப் பாயிண்ட்.
எல்லாமே
ராஜ் பிரதர்ஸ் 20, ஜிபி பிரதர்ஸ் 8.
இங்கே எத்தனை ஒரு டெக்னிக்கல் பாயிண்ட்.
சென்னிமலை அணியும் PM7 Pochampalli அணியும் மிக விரைவாக ஆடுகளத்தின் அருகாமையில் வந்து இருக்குமாறு விழாக்குழு சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
2 13
PM7 Pochampalli அணியும் சென்னிமலை அணியும் மிக விரைவாக ஆடுகளத்தின் அருகாமையில் வந்து இருக்குமாறு விழாக்குழு சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
14 கூட்டினா 20 வரும்.
ராஜ் பிரதர்ஸ் 20 புள்ளிகளையும் ஜிபி பிரதர்ஸ் 8 புள்ளிகளை பெற்று மிக சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கின்றனர். 20-8. ரைட் சார், மீண்டும் ஒரு புள்ளி ஜிபி பிரதர்ஸ். 9 புள்ளிகளை பெற்று ஜிபி பிரதர்ஸ் அணியும் ராஜ் பிரதர்ஸ் 20 புள்ளிகளை பெற்று மிக சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கின்றனர் இரு அணிகளும். மீண்டும் ஒரு புள்ளி ராஜ் பிரதர்ஸ் 21-9. சென்னிமலை அணியும் PM7 Pochampalli அணியும் மிக விரைவாக ஆடுகளத்தில் அருகாமையில் வந்து இருக்குமாறு விழாக்குழு சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மீண்டும் ஒரு புள்ளி ஜிபி பிரதர்ஸ் 10-21. மீண்டும் ஒரு புள்ளி ராஜ் பிரதர்ஸ். 22 புள்ளிகளை ராஜ் பிரதர்ஸ் அணியும் 10 புள்ளி ஜிபி பிரதர்ஸ் அணியும் பெற்று மிக சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கின்றனர். சென்னிமலை அணியும் PM7 அணியும் ஆடுகளத்தின் அருகாமையில் வந்திருக்குமாறு விழாக்குழு சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மேட்ச் முடிந்தவுடன் எந்த ஒரு அழைப்பும் இல்லாமல் வருமாறு விழாக்குழு சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த வீரரை பிடித்துவிட்டால் சூப்பர் டேக்கிள் என்ற முறையில் 2 புள்ளிகளை பெறலாம் ஜிபி பிரதர்ஸ் அணி. மீண்டும் ரைடர் சார் 2 புள்ளி ராஜ் பிரதர்ஸ்.
கடைசி 5 நிமிடம், லாஸ்ட் 5 மினிட்ஸ். மீண்டும் 1 + 2 3 point for Raj Brothers. Time out for Raj Brothers.
Change பாரு.
Raj Brothers அணி 27 புள்ளிகளையும் ஜிபி பிரதர்ஸ் அணி 10 புள்ளிகளை பெற்று மிக சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கின்றனர். மீண்டும் ஒரு புள்ளி ராஜ் பிரதர்ஸ். மீண்டும் ஒரு புள்ளி ராஜ் பிரதர்ஸ். கடைசி 4 நிமிடம், லாஸ்ட் 4 மினிட்ஸ். Raiders GB brothers அணி மீண்டும் ஒரு புள்ளி. 11-29. ராஜ் பிரதர்ஸ் அணி 29 புள்ளிகளையும் ஜிபி பிரதர்ஸ் 11 புள்ளிகள். கடைசி 3 நிமிடம், லாஸ்ட் 3 மினிட்ஸ்.
JH KABBADI LIVE போகுதுடா.
சென்னிமலை அணியும் PM7 Pochampalli அணியும் மிக விரைவாக ஆடுகளத்தின் அருகாமையில் வந்து இருக்குமாறு விழாக்குழு சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சென்னிமலை அணியும் PM7 Pochampalli அணியும் மிக விரைவாக ஆடுகளத்தின் அருகாமையில் வந்து இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மீண்டும் ஒரு புள்ளி Raj Brothers. Time out Raj Brothers. 2 time out over Raj Brothers. Third raid,
Third raid, do or die.
do or die. 4 point Raj Brothers 4 புள்ளி. 2 Match win by Raj Brothers. Chennimalai அணியும் PM7 Pochampalli அணியும் மிக விரைவாக ஆடுகளத்தில் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. Match win by Raj Brothers. Chennimalai அணியும் PM7 Pochampalli அணியும் மிக விரைவாக ஆடுகளத்தில் வருமாறு விழாக்குழு சார்பாக.